ஈரோடு மாவட்டம்ங்க பவானிசாகர் அணையிலிருந்துங்க LBP வாய்க்காலில் திறந்து விடப்பட்ட தண்ணி பார்த்தீங்கன்னா சிவகிரி பகுதி கடந்து போச்சு. எப்பவுமே நம்ம பகுதிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம LBP வாய்க்கால் வர தண்ணி வந்து நம்ம ஊர் மக்கள்லாம் வந்து பூ போட்டு கும்பிட்டு வரவேற்கிறது வழக்கம்ங்க. எங்களோட கண்கண்ட தெய்வமே இந்த வாய்க்கால் தானுங்க. அப்படி பூ போட்டு வரவேற்றதை தான் நம்ம வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசும் பாருங்க. டாப்பு
ஏன்னா அவர் எடுக்க வந்துட்டாரு.
வாங்க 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 போங்க. இதுலயே எடுக்கிறீங்களா?
இது எடுக்கணும் இல்லைன்னா இது வழி.
எனக்கு முன்னாடி எடுத்து விட்டுட்டு போங்க. இல்லை வழி இது பாருங்க.
போங்க போங்க போங்க.
பரவாயில்ல, இதுலயே ஓரளவுக்கு உங்களுக்கு டக்குன்னு கறந்து விடுறாங்களா. ஜேசிபி ரெண்டாவது பின்னாடி வந்துன்னா மறுபடி தேங்கிறத எடுத்துடலாம். வந்து இந்த மாதிரி தான் கிளை வாய்க்கால் பிரியுங்க. இந்த கிளை வாய்க்கால் மூலமாக தான் நமக்கு வந்து பாசனம் போகுங்க. கிளை வாய்க்கால் ரெண்டு டைப் இருக்குதுங்க. அதாவது பெரிய வாய்க்கால் வந்து நேரடியாக இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரீட் வாய்க்காலுங்க. இது இல்லாமல் மண் வாய்க்கால் போய் மண் வாய்க்கால் இருந்து இந்த மாதிரி சில கிளை வாய்க்கால் பிரியுங்க. இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது வந்து
செல்ல உள்ள ஓட்டுறாதீங்க. பாரு ஆர்வத்தை பாரு. தண்ணி வந்தோடனே பறந்துக்கிட்டு வந்துட்டாரு.
அப்புறம் டொப்புக்குன்னு விழுந்து வச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுறது அதை? இப்போ நான் அப்படியே வந்துட்டீங்களா? இப்போ தான் வந்தீங்களா?
தண்ணி உள்ள வெளியே வரையில் நாங்க இருக்கிறேன்.
சரி, அங்கெங்க பார்த்தீங்க தண்ணியா?
அங்கேயும் வெளியே வரையில் நான் இருக்கிறேன். கூடவே செடி தோட்டத்துலேருந்து கூடவே வந்தேன்.
எந்த இடத்துல பார்த்தீங்க? எனக்கு எடுத்து ஃபோன் பண்ணல. வணக்கம்ங்க. பவானிசாகர் டேம்ல இருந்து LBP பாசன பகுதிக்காக LBP வாய்க்காலில் திறந்து விடப்பட்ட தண்ணியானது ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் கடந்து சிவகிரி கடந்து சிவகிரி பகுதியான விளாங்காட்டு வலசு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரசமேடு கலந்து பார்த்தீங்கன்னா குறுக்குவலசு பகுதிக்கு இந்த தண்ணி வந்துருச்சுங்க. சிவகிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குறுக்குவலசுங்கிற பகுதியில் நம்ம டிராவல் ஆகி வந்துட்டு இருக்கிறோம். முத முதல்ல வாய்க்கால் தண்ணி வரும்போது நீங்களா பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதை பதிவு பண்ணணுங்கிறக்காக தான் அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். தண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றதுனால வாய்க்காலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தோட இலைகள்லாம் விழுந்துருக்குது. அது அப்பப்போ முத முதல்ல தண்ணி வரும்போது இந்த மரம் தேங்கிறது இயல்பு தானுங்க. தேங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம டாப்புன்னு சொல்லுவோம், நம்ம ஊர் வட்டார வழியில டாப்புன்னு சொல்லுவோங்க. இந்த இடத்துல வந்து அதை அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே வர்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் முடியாத பார்த்தீங்கன்னா பின்னாடி ஜேசிபி வருதுங்க. அதோட கையில எடுத்து விட்டுக்கிட்டே வருது. நம்ம அப்படியே கூடவே LBP வாய்க்கால்ல டிராவல் ஆக போறோம். இன்னைக்கு தான் நீங்க முத முதல்ல Erodenanthasvlog வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. நம்ம அப்பாரையன் காலத்தில் இந்த வாய்க்கா வெட்டப்பட்டுங்க. அப்பா காலத்தில் பாசனத்துக்கு வந்து இன்னைக்கு 4 தலைமுறை 5 தலைமுறை கடந்து இன்னைக்கு செழிப்பாக நாங்கள் விவசாயம் பண்ணுறோம்னா அதுக்கு காரணமே இந்த வாய்க்கா தானுங்க. கண்கண்ட தெய்வம். அந்த கண்கண்ட தெய்வத்தை பூ போட்டு கும்பிட்றது பெருமையாக நினைக்கிறத விட நம்ம கடமைங்க. அப்பாறையெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோமுங்க. இந்த வாய்க்கா வராதுக்கு முன்னாடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உடக்காயே முட்டுவிடாத காடு பகுதி அந்த அளவுக்கு கடுமையான வறட்சியாக இருக்கும்னு சொல்லி. இந்த வாய்க்கா வந்ததுக்கு அப்புறம் தானுங்க வருஷம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் தண்ணி நீக்கி விடுவாங்க. இந்த வாய்க்கா வந்ததுக்கு அப்புறம் தான் நேரடியாகவும் பாசனம் பெறுதுங்க. பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து உரம் தண்ணி நாம் சொல்லுவோம், நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்து குடி தண்ணீர் பாசனம்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு நீர் ஆதாரம் எங்களுக்கு. இப்பேற்பட்ட நீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய கண்கண்ட தெய்வத்தை நாம் வந்து பூ போட்டு வரவேற்கணும்னு எப்பவுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி வாய்க்கா தண்ணி கடந்து போவையில் இந்த மாதிரி பூ போட்டு கும்பிட்றது வழக்கம். இன்றைக்கி நானும் நம்ம பகுதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட சிவகிரி பகுதியான புரசமேட்டை கடந்து கருக்கும்பாளையம் குருக்குல சொல்லியே போச்சுங்க. அப்போ பூ போட்டு கும்பிட்டோம். நாங்கள் மட்டும் இல்லைங்க, அப்பகுதியிலையும் வந்து பூ போட்டு கும்பிட்றதுக்கு மக்கள் தயாராக இருந்தாங்க. இதை வந்து நாம் வந்து காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறக்காகத்தான் நாம் வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோமுங்க.
அது மட்டும் இல்லாமல் முத முதன்னு வாய்க்கால் தண்ணி வர்றதை நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு இது ஒரு அரிய காட்சியாக இருக்குங்க. இப்போ முத முதன்னு தண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி தேங்கிருங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, பாருங்க வாய்க்கால் நம்புது பார்த்தீங்களா, நம்பி வருது பாருங்க. ஆனால் நீங்கள் அப்படியே முன்னாடி போய்ங்க, நீங்கள் முன்னாடி லாங் போயிருங்கண்ணா. அவன் வண்டி நிற்கிது. தண்ணி பாருங்க எப்படி தேங்கிருக்குன்னு பாருங்க. அந்த டாப்புன்னு சொல்ல மாலவா அப்போ அதில் தேங்குறதுங்குது. இந்த இடத்துல வந்து முத முதன்னு தண்ணி வரும்போது இந்த மாதிரி செத்தையெல்லாம் வந்து தேங்கிருங்க. ஜேசி விட்டு அப்பப்போ தூக்கிடுவாங்க. அண்ணா தம்பி வண்டி வருது. LBP வாய்க்கால் பார்த்தீங்கன்னா மண்ணரிப்பு தடுக்கிறதுக்கு நம்ம வட்டார வழியில சொல்லுவோம், இது டாப்புன்னு சொல்லிங்க. அப்படி மேடான பகுதியிலேருந்து வந்து தண்ணி கீழே விழுகும் போது தண்ணி தேக்கிறக்காக இந்த இடத்துல வந்து ரெண்டு கட்டை கட்டி விட்டுருப்பாங்க. இதுல கட்டை சென்டர்ல மூணா தண்ணி விழுவுங்க.
காங்கிரீட்ல
அதனால தண்ணி தேங்கி வரும்போது மேல இருக்கிற வந்து மண் அரிப்பை தடுக்கிறக்காக இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. வட்டார வழியில அதை நாங்க வந்து டாப்புன்னு சொல்லுவோம். தண்ணி தேங்கி கீழே விழுவுங்க. கிட்டத்தட்ட ஒரு இப்போ வந்துகிட்டு இருக்கிற வாய்க்கா ஒரு அரை கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் வரும்னா அந்த வாய்க்கால இருந்து மட்டை கீழே இறங்கும் போதுங்க, கீழே இறங்கும் போது 4 அடி 5 அடி இறங்கும் போது இந்த மாதிரி ஒவ்வொரு காங்கிரீட்ல ஒவ்வொரு இடத்துலயும் இந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. இந்த பொறியியல் அமைப்பு அருமையான அமைப்புங்கண்ணா.
சூப்பர் பாரு,
உடையாது உடையாது, தனி மண்ணரிப்பு ஏற்படாது, மேல இருக்கிற மண்ணை கரைச்சிட்டு வராதுல்ல உங்களுக்கு.
எதுவும் ஏற்படாது, அருமையானது. இன்னும் கரைக்காது.
டாப்பு.
ஏன்னா அவர் எடுக்க வந்துட்டாரு பாரு.
வாங்க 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 போங்க. இதுலயே எடுக்கிறீங்களா?
இது எடுக்கணும் இல்லைன்னா இது வழி.
எடுக்க எடுக்க முன்னாடி எடுத்து விட்டுட்டு போங்க. இல்ல வழி இது பாருங்க.
போங்க போங்க போங்க.
அண்ணா மெதுவா மெதுவா மெதுவா.
வராதுங்க வெளியில. கிச்சன் அடத்துக்கிட்டு கிச்சன் மாட்டி கிச்சனை புடிச்சிருச்சு அப்படியே
அதான் அதான் அது போர்ஸ் அங்க தண்ணி அழுத்தம் இல்லைண்ணா, ஃபுல்லா வருதுல்ல அழுத்தம்.
ஃபுல்லா வரும்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அந்த டாப்ல பாருங்க.
அப்படியே தள்ளுது பாரு.
அப்படியே தள்ளு தள்ளுங்க. ஒண்ணும் பண்ணாது, பெருசா முறிப்பு ஏற்படாதுங்கண்ணா. ஏன்னா வாய்க்க கரை இருக்குது.
கன்றை இருக்கிறனால, கன்றை இல்லைன்னா புட்டு எறிஞ்சிரும். அப்படியே எல்லாம் நர்ஸ் அப்படியே சுத்தமா அப்படியே உடச்சுக்கிட்டு போயிடும்.
ஆமா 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 ஆமாங்கண்ணா, உடச்சிக்கிட்டு போய் பரவாயில்ல, இதுலயே ஓரளவுக்கு உங்களுக்கு டக்குன்னு கறந்து விட்றாங்களா மாதிரி. ஜேசிபி ரெண்டாவது பின்னாடி வந்துன்னா மறுபடி தேங்கிறத எடுத்துடலாம்.
கீழே மேலதான் போதுங்க, அடியில தண்ணி போய் அடியில எப்படி போகுது?
தண்ணி போயிட்டு, தண்ணி போயிட்டு, அடியில் தண்ணி போகுது. அதாவது அடியில் போகிற தண்ணி தானுங்கண்ணா அது.
அடியில் போறது,
அடியில் போகிறதான். அடே அப்பா, அந்த கை பாரு, ஜேசிபி கையை. தண்ணி தான் அடியில் சந்தில் வருது. ஆமா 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 ஆமா, குற்றாலம் மாதிரி சாரல் அப்படியே புகையாய் வருது பாருங்க. தண்ணி அப்படியே புகையா வருது பாருங்க. பூரா தலை தான் போட ஓதுலங்க. தண்ணி கூட்டியாருங்க, தண்ணி கூட்டியாருன்னு சொல்லுங்க.
வேற அப்படியே உள்ள சருவெல்லாம் இத்து கிடக்குது. வேப்பந்தலை
ஆமா, பவானிசாகர் டேம்ல இருந்துங்க LBP வாய்க்கால் தண்ணி தூக்கி நீக்கி விட்டாங்க. நம்ம பகுதிக்கு வந்துருச்சுங்க. மிகப்பெரிய நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கண்கண்ட தெய்வமே இந்த வாய்க்கால் தானுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாசன பகுதி பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ஏக்கருக்கு மேலே பாயுதுங்க. இதில் முதல் சுத்துங்க, இப்போ சென்ன சமுத்திரம் முதல் சுத்துக்கு வருதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் ஏக்கருக்கு மேலே நேரடியாகவே பாயுதுங்க. பாசனம், நேரடி பாசனமே வந்து 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கருங்க. உள்ள தலை தான் போட வருது. ஏங்கண்ணா பனங்காய் வேப்பந்தலை தாங்கண்ணா.
பனங்காய் பார், பனங்காய் அத்தனை வேப்பந்தலை.
அப்படியே
யாரு காட்டுக்கு முதல் முதல்ல வேப்பந்தலையெல்லாம் போகுது. எல்லாம் நல்லா இப்போ அந்த காலத்தில் வேப்பந்தலை வெட்டி போடுவாங்க.
நல்ல காரம். ஆ,
இப்போ பார் நேரடியாக வேப்பந்தலை வருது. அத்தனை வேப்பந்தலை பார், எல்லாம் வேப்ப மரம்.
நல்ல காரம். இப்போ கேட்ட 4 மணி கேட்டாங்க நம்ம பொரசமேடு வந்துச்சாமாங்கண்ணா. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் குருகுலஸ் வந்து குருகுலஸ் கிட்டத்தட்ட
அப்படியே மலனுங்க பார், அப்படியே ஃபில்டர் ஆகுது மணல், அத்தனை மணல்.
கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அந்த.
வாரங்க பாருங்க பார், ஆத்து மணல் தோத்து போயிருங்க பார்,
ம்
மணல்
ஃபுல்லாக மலர். ஏங்கண்ணா இதுதான் கண்கண்ட தெய்வம்.
ஆமா, ஐயோ இல்லைன்னா சாப்பாட்டுக்கு வலி,
இது இல்லைன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு வழி, வெள்ளாமை ஏது, நிலத்தடி நீர் மட்டம் ஏது, சாப்பாட்டுக்கு வழி.
சாப்பாட்டுக்கு வலி.
இன்னைக்கு மஞ்சள், கரும்பு, நெல்லுன்னு விளையிறது. அது மட்டும் குடிநீர் ஆதாரம்னா மிகப்பெரிய நகரம் பூரா இன்னைக்கு சிவகிரியோட அடிமட்ட நீர்மட்டம் பூரா இருக்குதுன்னா இதுதானே காரணம்.
பார் பார்
அங்கங்கே ஒவ்வொரு ஊரை கடந்து போகும்போதுங்க அப்பகுதியை சேர்ந்த மக்கள் வந்துங்க பூ போட்டு தண்ணியை வரவேற்றாங்க. அப்படி தாங்க நம்ம வள்ளிபுரம் கருக்கும்பாளையம்னு ஒரு ஊருங்க. அந்த வாய்க்கா பாலத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நின்று பூ போட்டு வாய்க்கா தண்ணியை வரவேற்றாங்க. உண்மையிலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு 1 லட்சம் ஏக்கருக்கு மேலே பாசனம் பெறுதுங்க. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து பாயறதுனால பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து குடிநீர் ஆதாரம்ங்க. அதாவது வாய்க்கா தண்ணி வந்து பாசனம் பெற்று முடிஞ்சதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் கிட்டத்தட்ட பல மாதங்களுக்கு இருக்குமுங்க.
இன்றைக்கி எங்கள் பகுதி எல்லா வகையிலையும் செல்வாக்காக இருக்கிறதுக்கு காரணம் நீர் ஆதாரம் இந்த பவானிசாகர் டேம்லேருந்து வரக்கூடிய LBP பகுதி தானுங்க. வருஷம் வருஷம் நமக்கு ஆகஸ்ட் மாதம் தண்ணி நீக்கி விட்ருவாங்க. முதலே சொன்ன மாதிரி தாங்க, 2,10,000 ஏக்கர் நினைக்கிறேங்க. ஒரு சுற்றில் 1,03,000 4,000 ஏக்கராமும், அடுத்த சுற்றில் பார்த்தீங்கன்னா 1,03,000 4,000 ஏக்கராமும் பாசனம் பெறுதுங்க. இதில் என்ன பார்த்தீங்கன்னா நேரடியாக தண்ணி வந்து பிரிஞ்சு போய் பாசனம் பெறதே அவ்வளோ பயிர் பாசனம் பெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து நமக்கு வந்து மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெய்யறனால நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகி நம்ம விவசாயத்தில் பயன்படுத்த நேரடியாக 1,00,000 ஏக்கர்லையும் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் வந்து கசிவு நீருங்க. அதுலேருந்து பயன்படுத்தப்பட்ட தண்ணி வந்து மீதியாக போகும்போது பாசன பகுதி இல்லாத விவசாய நிலங்களுக்கு போகுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த குரங்கன் ஓடை மாதிரி நிறைய ஓடைகள் இருக்குது. இதிலிருந்து தண்ணி ஊற்று ஏற்பட்டு பாசனம் பெற்று பாசனத்திலிருந்து போகிற கசிவு நீரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓடையில் கலந்து அப்பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் மட்டமெல்லாம் உயருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம் 3 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால்னால பாசனம் பெறுதுங்க. வருஷம் வருஷம்ங்க ஆகஸ்ட் மாதம் தண்ணி விட்டாவே நம்ம நாற்று விட்டுருவோமுங்க. கிட்டத்தட்ட நம்ம பகுதியில் பெரும்பாலான விவசாயிகள் வந்து நெல் நடவு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய பயிரான மஞ்சளுங்க, கரும்பு, நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு, இதை விட மிக மிக முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரம் விளங்கக்கூடிய தென்னை மரம்ங்க. இந்த LBP வாய்க்கால்னால தானுங்க, இதில் வர தண்ணினால தான் இங்கே நாங்கள் வந்து தென்னை மரமே வச்சு காப்பாற்ற முடியுதுங்க. அதாவது ஒரு வருஷம் 2 வருஷம் ஏதாவது வறட்சி ஏற்பட்டு தண்ணி வராமுட்டா பெருமளவில் நம்ம பகுதி பாதிக்கப்படுங்க. அதனால தான் சொல்கிறேங்க, எங்களுடைய கண்கண்ட தெய்வமே பவானிசாகர் டேமு இந்த வாய்க்காலும் தானுங்க.
இப்போ நம்ம LBP வாய்க்கா மெயின் வாய்க்கா பார்த்துட்டு இருந்தோங்க. மெயின் வாய்க்கால் வந்து இந்த மாதிரி தான் கிளை வாய்க்கா பிரியுங்க. இந்த கிளை வாய்க்கா மூலமாக தான் நமக்கு வந்து பாசனம் போகுங்க. கிளை வாய்க்கால் 2 டைப் இருக்குதுங்க. அதாவது பெரிய வாய்க்கால் வந்து நேரடியாக இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரீட் வாய்க்காலுங்க. இது இல்லாமல் மண் வாய்க்கால் போய் மண் வாய்க்கால் இருந்து இந்த மாதிரி சில கிளை வாய்க்கால் பிரியுங்க. இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது வந்து LBP வாய்க்கால் மெயின் வாய்க்கால். அந்த மெயின் வாய்க்காலிருந்து ஒவ்வொரு செக்ஷனாக பார்த்தீங்கன்னா மண் வாய்க்கால் பிரிஞ்சு போய்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு ஊருக்கா கிளை வாய்க்கால் நிறைய பிரிஞ்சு போயிட்டு இருக்கும். அந்த கிளை வாய்க்கால் வந்து செப்பரேட்டாக ஒரு 50 ஏக்கரா, 100 ஏக்கரா, 150 ஏக்கராவுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கார வாய்க்காலில் தண்ணி பிரிச்சு விட்ருவாங்க பாருங்க. ஆனால் இப்போ தான் குறுக்குல தாண்டி போகுது. நான் அண்ணன் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்.
வாய்க்கா தண்ணி எடுத்து இருக்கு. ஆனால் செல்ல உள்ள ஓட்டுறாதீங்க பாரு, ஆர்வத்தை பாரு. தண்ணி வந்தோடனே பறந்துக்கிட்டு வந்துட்டாரு.
அப்புறம் டொப்புக்குன்னு விழுந்து வச்சுன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுறது அதை? இப்போ நான் அப்படியே வந்துட்டீங்களா? இப்போ தான் வந்தீங்களா?
தண்ணி உள்ள வெளியே வரையில் நாங்கள் இருக்கிறேன்.
சரி, அங்கெங்கே பார்த்தீங்க தண்ணியா?
அங்கேயும் வெளியே வரையில் நான் இருக்கிறேன். கூடவே செடி தோட்டத்துலேருந்து கூடவே வந்தேன்.
எந்த இடத்துல பார்த்தீங்க? ஏன்னா செட்டு ஃபோன் பண்ணலாம போய் ஆள் இல்லாமல் இப்போ தண்ணி வருது, பூ போட்டு வரவே இருக்காது.
இது போன்ற நல்ல பயனுள்ள தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா 4 பேர்த்துக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. நன்றி, வணக்கமுங்க.